அனைத்து கட்டுமான சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்த திட்டமிட்டு உள்ளோம். அந்த போன்று உண்ணாவிரதம் இருந்ததற்கு பிறகும் இதற்கு நிவாரணம் செல்லவில்லை என்று சொன்னால் எல்லா வேலையையும் நாங்கள் போராட்டத்திற்காக அல்ல, நிறுத்துவதை தவிர வேற வழி இல்லை. நம்ம ஊரில் இவ்வளவு டிமாண்ட் இருக்கும்போது கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் ஏற்றுமதி செய்வதை தடுக்க வேண்டும். இன்னைக்கு வந்து குவாரி வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு குவாரிஸே நிறைய பேர் இருக்குது. அவர்களெல்லாம் ஒரு சங்கம் அமைத்துக் கொண்டு செயற்கையான முறையில் விலையேற்றுவதை தான் நாங்கள் உறுதியாக தடுக்க விரும்புகிறோம். கட்டுமான தொழிலிலே முக்கியமாக மூலப்பொருளாக விளங்குகின்ற சிமெண்ட், அதற்கு மேலாக மணல் துகள்களும் கருங்கல் ஜல்லியும் பெரும்பங்கு வகிக்கின்றன. குறிப்பாக இந்த ஆண்டு கருங்கல் ஜல்லியும் இந்த வெட்மிக்ஸ் சாலைகள் அமைப்பதற்காக வெட்மிக்ஸ் போடுகின்ற அந்த மூலப்பொருளும் இன்றைக்கு மணல் அரிதாகிவிட்ட காரணத்தால் எல்லா கட்டுமானங்களிலும் m sand P sand தான் உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஏற்கனவே 2 முறை வெளியேற்றி இப்பொழுது மூன்றாக முறையாக வெளியேற்றக்கூடிய நடைமுறையை அந்த உற்பத்தியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் எங்களுக்கு ஏப்ரல் மாதம் நிர்ணயிக்கின்ற அந்த ஷெட்யூல் ஆஃப் ரேட்ஸ் தான் வருடம் பூராவும் கடைபிடிக்கப்படுகிறது. நாங்களும் இந்த jalli மணல் உற்பத்தியாளர்களிடமும் நீங்கள் விலையேற்றிக் கொள்ளுங்கள், வருடத்துக்கு ஒரு முறை விலையேற்றுங்கள், அதன் மூலமாக அந்த விலையேற்றம் விலைவாசி பட்டியலில் அரசு விலை பட்டியலிலே நிர்ணயிக்கப்படும், உங்களுக்கும் பாதிப்பு இருக்காது எங்களுக்கும் பாதிப்பு இருக்காது என்று சொல்லுகிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த ஆண்டு 3 முறை விலையேற்றிருக்கிறார்கள். இதன் மூலமாக கட்டுமானப்படி குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை, பாலம் அமைப்புதல், அரசாங்க கட்டுமானங்கள் வெகுவாக பாதிக்கப்படுகிறது. இதை இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு செல்வதே எங்களுடைய முழுமையான நோக்கம். குறிப்பாக அரசு இதற்கு ஒழுங்குமுறை ஆணையம் ஒன்று அமைக்க வேண்டும், ரெகுலேட்டரி அத்தாரிட்டி. எப்படி வந்து அகில இந்திய அளவில் டெலிஃபோன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, இங்கே கூட மின்சார வாரியத்துக்கு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி இருப்பது போல் இந்த கட்டுமான தொழிலிலே இருக்கின்ற மூலப்பொருளாகிய இந்த கருங்கல் சம்பந்தப்பட்ட ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி அமைத்து அதனுடைய நியாயமான விலையை அவர்கள் நிர்ணயிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதற்கொண் கோரிக்கையாக முதல் முதல் இன்றைய தினம் நாங்கள் வைக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இதன் மூலமாக அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு ஆவண செய்யும் என்பது அரசாங்கத்தை நோக்க பார்வையை இதை கொண்டு செல்வதற்குத்தான் இன்றைய பத்திரிகையாளர்களை நாங்கள் சந்திக்கிறோம். குறிப்பாக இன்றைய தினம் தமிழகத்திலே கட்டுமான பணிகள் இந்த மழை பாதிப்புக்கு பிறகு நிறைய கட்டுமானம், சாலை அமைப்பதில், பாலங்கள் அமைப்பதில் நிறைய கட்டுமான பணிகள் செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த தேவையில்லாத விலையேற்றத்தை அவர்கள் எடுத்துச் செல்வார்களானால் இந்த கட்டுமானங்களெல்லாம் பாதிக்கும். அதனால் அரசுக்கும் ஏன் பொதுமக்களுக்கும் இடைஞ்சலாக அமையும் என்று நாங்கள் கருதி இந்த விலையேற்றத்தை அந்த கூட்டமைப்பை சார்ந்தவர்கள், அதாவது கருங்கல் ஜல்லியும் m sand உற்பத்தியாளர்களும் கவனத்தில் கொண்டு அவர்களுடைய விலையேற்றத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் அவர்களையும் அணுகி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் உபயோகிப்பாளர்கள் பாதிக்கப்பட்டால் உற்பத்தியாளர்களும் பாதிக்கப்படுவார்கள். உற்பத்தியாளர்கள், உபயோகிப்பாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் ஏதுவாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதனால்தான் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல சென்னையில் அனைத்து கட்டுமான சங்கத்தின் சார்பில் இதை இன்னும் அரசு தங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கொண்டு இதற்கு நிவாரணம் தரவில்லை என்று சொன்னால் சென்னையிலே அரசின் கவனத்திற்கு மீண்டும் கொண்டு செல்வதற்கு சார்பாக அனைத்து கட்டுமான சங்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்த திட்டமிட்டு உள்ளோம். ஆனால் அரசு இதற்கு முன்பாகவே தங்கள் கவனத்தில் கொண்டு இதற்கு ஒரு நிவாரணம் கிடைக்கிவிடவும், அந்த போன்று உண்ணாவிரதம் இருந்ததற்கு பிறகும் இதற்கு நிவாரணம் தரவில்லை என்று சொன்னால் அதெல்லாம் எங்களுக்கு நோக்கம். வேறு வழியில்லாத நிலைமை ஏற்படுவோம் என்று சொன்னால் எல்லா வேலையையும் நாங்கள் போராட்டத்திற்காக அல்ல, நிறுத்துவதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற நிலைமைக்கு எங்களை தள்ள வேண்டாம் என்று அரசையும் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கருங்கல் உற்பத்தியாளர்களுடைய கூட்டமைப்பையும் கேட்டுக்கொள்கிறோம். இது ஒரு மிக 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 இக்கட்டான சூழ்நிலையில் இன்றைய தினம் இந்த உற்பத்தியாளர்கள் வெளியேற்றியதனால் கட்டுமானத்துறை தள்ளப்பட்டிருக்கிறது என்பதையும், இதன் மூலமாக ஒருவேளை வேலை செய்ய முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டால் தொழிலாளர்களும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும் என்பதை இன்று உங்கள் மூலமாக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், டிமாண்டு வந்து இப்போது m sand, சாண்டு இதெல்லாம் வந்து இயற்கை வளம். அது வந்து குறைஞ்சுன்னு தான் போகுமே தவிர அது வந்து உற்பத்தி தனியாக பண்ண முடியாது வேறு பொருளை வச்சு. அப்படி இருக்கும்போது டிமாண்ட் இருக்கும்போது அந்த விலையேற்றன்றது வந்து இருக்க தானே செய்யும் அப்பப்போ.
டிமாண்ட் இருக்கும்போது விலையேற்றம் இருக்கிறதுன்றது அது வந்து அரசு வேலைகளுக்கு ஒப்புதல் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து குவாரி வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு குவாரிஸே நிறைய பேர் இருக்குது. அவர்களெல்லாம் ஒரு சங்கம் அமைத்து கொண்டு செயற்கையான முறையில் விலையேற்றுவதை தான் நாங்கள் உறுதியாக தடுக்க விரும்புகிறோம். இப்போ டிமாண்ட் அண்ட் சப்ளை என்னும்போது இப்போ எப்படி ஒரு தக்காளி விலை ஏறும்போது அரசாங்கமே கொண்டு வந்து 50 ரூபாய்க்கு எப்படி விற்கிறாங்க? ஜனங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு தானே. இது போன்ற இந்த கருங்கல் உற்பத்தி, கருங்கல்லோ இந்த m sand உற்பத்தியாளர்களோ பெரிய டிமாண்டு இருக்கும்போது விலையேற்றிக்கலன்னா அதை ஒப்பந்தக்காரன் என்ன பண்ணுவான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு உங்கள் கேள்விக்கு ஒரு பதில் சொல்கிறேன். சென்ற வருடம் ஜூன் மாதத்தில் ஒரு ஒப்பந்தக்காரர் ஒரு ஒப்பந்த புள்ளி எடுக்கிறார். ஜூன் மாதத்தில் ஒரு குறிப்பாக ஒரு m sand ஒரு டன்னு 3000 ரூபாய் விற்கிது. அவர் சரி 3000 பண்ணால் ஒரு 500 ரூபாய் ஏறும், 3500 வச்சு ஒப்பந்த புள்ளி போடுவார். இவங்க ஒரே வருஷத்தில் 3 தடவை ஏற்பி அதை 5000 ரூபாய் கொண்டு போனாங்கன்னா அந்த ஒப்பந்தக்காரர் அந்த ஒப்பந்த பணியை எப்படி செயல்படுத்த முடியும்? அதுதான் எங்களுடைய உண்மையான கோரிக்கை. அரசாங்கத்திற்கு எதிர்ப்பாகவோ இல்லை உற்பத்தியாளருக்கு எதிர்ப்பாகவோ இது நான் பத்திரிகையாளர் சந்திப்பு அல்ல. உண்மையான நிதர்சனமான நிலைமையை எடுத்து கூறுவதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பு. இதை கவனத்தில் கொண்டு உற்பத்தியாளர்களும் தங்களை நியாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசாங்கமும் இதை கவனத்தில் கொண்டு உறுதியாக ஒரு ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும்.
சார், இப்போ m sand நியாயமான விலைக்கு விற்கணும்னா என்ன விலைக்கு கிடைக்கும் சார் உங்களுக்கு? m sand நியாயமான விலைக்கு கிடைக்கணும்னா உங்களுக்கு என்ன விலைக்கு?
இப்போ ஜூன் மாதத்தில் என்ன வேலை விற்றுக்கிட்டு இருந்தது? இது இங்கே இருக்கு.
3000 per unit.
ஒரே ஒரு நிமிஷம்.
Unit. இது யூனிட்னு சொல்லுங்க. 3000. 3000.
3000 ரூபா ஒரு யூனிட்டு, 3000 ரூபா விற்றுக்கிட்டு இருந்தது. அதிலிருந்து ஒன்றும் அவங்களுக்கு டீசல் ஏறலை, பெட்ரோல் ஏறலை, எதுவும் ஏறலை. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க வந்து 5000 ரூபாய்க்கு விற்கிறதுக்கு, 4500 ரூபா விற்கிறதுக்கு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. 3000 ரூபா விற்கும் போது ஒப்பந்தக்காரர் 3000 ரூபாய் போட்டு இன்றைக்கி 4500 வாங்கினா எப்படி வேலை செய்ய முடியும்?
இப்போ செயற்கையாக அவங்க உருவாக்குறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
நிச்சயமா வேறு என்ன இருக்கு?
சார், இப்போ இந்த m sand வந்து இப்போ கடந்த 1.5-2 வருடமாக தான் புழக்கத்தில் அதிக அளவில் பயன்பாட்டுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ அதுக்கு வேற மாதிரி சரிங்க
m sand 2 வருஷமா இல்லை, சற்று விட 6-7 வருஷமாக m sand தான் வந்துருக்கு.
சரி.
அதில் ரொம்ப அதிகமாக எம்சாண்டை தவிர வேறு இல்லைன்ற நிலைமை 6 வருஷமாக இருக்குது. அதற்கு முன்னால் எம்சாண்டுக்கு முன்னால் ரிவர் சாண்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இன்றைக்கி ரிவர் சாண்ட் வந்து கனிமை அந்த இயற்கையினுடைய வளங்கள் பாதிக்கப்படுகிறது என்கின்ற நிலைமையின் காரணமாக, ஆற்று மணல் எடுக்க முடியாத நிலைமையின் காரணமாகத்தான் அரசாங்கம் இதுக்கு ஜீவோவே போட்டு m sand இதில் பண்ணலாம். m sand நல்ல குவாலிட்டியாக பண்ணால் ரிவர் சாண்டை விட m sand வந்து கட்டுமானத்திற்கு வலிமை மிகுந்தது. உலகளாவில் m sand தான் இன்றைக்கி வந்து கட்டுமானத்துறையில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு பூரா ஒரு 50 m sand குவாரி இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 500 m sand குவாரி இருக்குது. அதில் அரசாங்கம் இன்னொன்று கூட சொல்கிறேன் நான், m sand உற்பத்தியாளர்களும் எங்களுக்கு வேண்டியவர்கள் தான், நண்பர்கள் தான். நம்ம ஊரில் இவ்வளோ டிமாண்ட் இருக்கும்போது கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் ஏற்றுமதி செய்வதை தடுக்க வேண்டும் அரசாங்கம்.
சார், இந்த இப்போ ஃப்ளை ஆஷ் யூஸ் பண்ணதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஃப்ளை ஆஷ் வந்து அது சிமெண்ட் மேனுஃபேக்சரிங்க்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃப்ளை ஆஷ் வந்து சிமெண்ட்டு மேனுஃபேக்சருக்கு இந்த பிளாக்ஸ் பண்ணுறதுங்க இருக்காங்கல்ல, ஹாலோ பிளாக்ஸு, அதுக்கு தான் ஃப்ளை ஆஷ் யூஸ் பண்ண முடியும். டைரெக்டாக கட்டுமானத்துறையில் யூஸ் பண்ண முடியாது.
இல்லை, இந்த ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸை வச்சு கட்டுமானம் கட்டுறாங்களா சார்?
நிறைய கட்டுறாங்களே, பிளாக்ஸ் இருக்குது, எல்லாமே கட்டுறாங்களே நிறைய. அவங்களும் ஒரு சங்கம் வச்சுருக்காங்களே தமிழ்நாடு அளவில்,
சாலை பணிகளுக்கு பில்டிங்
இல்லை, அது உறுதியாக தான் இருக்குமா?
ஆனால் அது கட்டட பயன்பாட்டுக்கு உபயோகப்படுத்த,
நல்லா உறுதியாக இருக்கும்,
ஃப்ளை ஆஷ் கட்டட பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி.
பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது டைரெக்டாக பயன்படுத்தலை இல்லை, அவங்க ஃப்ளை ஆஷ் பிளாக்ஸ் தயார் பண்ணுறாங்க, ஹாலோ பிளாக்ஸ் தயார் பண்ணுறாங்க.
பிரிக்ஸ்
அதுதான் பிரிக்ஸாக ஃப்ளை ஆஷ் பிரிக்ஸை தயார் பண்ணி கொடுக்குறாங்க.
வித் சிமெண்ட் கலந்து.
ஆமாம்,
உற்பத்தியாளர் சங்கத்தை எதிர்த்து சந்திச்சு பேசியிருக்கீங்களா?
என்னங்க
சந்தித்து பேசியிருக்கோம்,
உற்பத்தியாளர் சங்கம் ஏதாவது சந்திச்சு
பேசிக்கிட்டே இருக்கோம்.
பேசிகிட்டு இருக்கிறோம். உற்பத்தியாளர் சங்கத்தை சந்தித்து பேசியிருக்கோம். அவங்களும் அவங்களுடைய நிலைமையை சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இப்போ நிறைய ஃபைன் போடுறாங்க, எங்களால் பண்ண முடியல, ப்ரொடக்ஷன் டைமை வந்து குறைச்சிட்டாங்க, 8 மணி நேரத்தில் ப்ரொடக்ஷன் பண்ண சொல்கிறாங்க, அதனால் எங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகமாகுதுன்னு அவங்க சொல்கிறாங்க. நாங்கள் அதெல்லாம் அவங்க போய் அரசாங்கத்திட்ட பேச வேண்டியது. திடீர் திடீர்னு விலையை ஏற்றிட்டாங்கன்னு வச்சுங்க, நாங்கள் ஒப்பந்தக்காரர்கள் அதை எடுத்துகிட்டு போக முடியல. 3 மாதத்துக்கு ஒரு தடவை விலையை ஏற்றிட்டு இருந்தாங்கன்னா நாங்கள் எடுத்த பணியை செய்ய முடியல. அரசாங்கம் மார்ச்சுக்குள்ளே முடிச்சு கொடுக்க சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் விலையேற்றுறாங்கன்னா மார்ச்சுக்குள்ளே ஒர்க்கை முடிக்க முடியாது. அதனால் எங்களுக்கு வந்து இதில் வந்து அரசாங்கமும் அவங்களும் பேசி விலையேற்றிட்டு ஏப்ரல் வரைக்கும் தள்ளி போட்டு ஏப்ரலுக்கு பிறகு ஒரு ரெகுலரேஷன் அத்தாரிட்டி அமைச்சு அவங்களுடைய பிரச்சனையை கேட்டு ஏற்றுக்குன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அரசு தரப்புலேயே சந்திச்சு பேசியிருக்கீங்களா?
அரசு சபையில் இனிமேல் தான் சந்திக்கிறோம். உங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் சந்திக்கிறோம்.
உங்கள் மூலமாக செய்தி அவர்களுக்கு சென்று சேர வேண்டும். அதற்கு பிறகு அரசாங்கத்தை சந்தித்தால் அதற்கு பலன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஆனால் இதை சொல்லுங்கள்.
பொதுப்பணித்துறை வாயிலாக அரசு ஒப்பந்தங்களை எடுத்து செய்கின்ற பொழுது எங்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறைதான் இந்த விலையை
உங்களுக்கு எல்லாரும் கொடுத்துறீங்களா?
கொடுத்து சொல்லுங்க,
மறுசீரமைப்பு செய்வார்கள். ஒவ்வொரு வருடமும் நிதியாண்டு துவக்கத்தில், அதாவது ஏப்ரல் மாத ஆரம்பத்தில் அடுத்த வருடத்திற்கான விலை வீதங்களை அறிவிப்பார்கள்.
பாய்கிட்ட கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்க சொல்லுங்க.
தொடர்ந்து இதுதான் வழக்கமாக இருந்து வருகிறது இது நாள் வரை. ஆகவே ஏப்ரல் 23 அன்று ஏற்பட்ட விலை மார்ச் 24 வரை இருக்க வேண்டும் என்பது அரசினுடைய விதி. அதற்கு உட்பட்டு தான் நாங்கள் ஒப்பந்த புள்ளிகளை சமர்ப்பிக்கிறோம்.
அவர்கிட்ட உங்கள் ஃபோனை கொடுத்து எடுக்க சொல்லுங்க. அவர்கிட்ட உங்கள் ஃபோனை கொடுத்து ஃபோட்டோ எடுக்க சொல்லுங்க.
ஒப்பந்தம் செய்த பிறகு, அதாவது அக்ரிமெண்ட் போட்ட பிறகு அதை மாற்ற இயலாது. ஆகவே எந்த விலையில் நாங்கள் போட்டிருக்கிறோமோ அந்த விலை அடிக்கடி மாறும் பொழுது நாங்கள் மிகுந்த நஷ்டத்திற்கும் பண இழப்பிற்கும் ஆளாகின்றோம். அவர்களுக்கு எல்லாம் நியாயமாக இருந்தாலும் கூட, இப்போ அன்னார் சொன்னது போல் அவங்களுக்கு பவர் டேரிஃபு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வரலாம். நியாயமாக இருந்தாலும் அதை வந்து அந்த காலகட்டத்தில் ஏற்றுனா எங்களுக்கு உதவியாக இருக்கும். எப்படி ஏற்றினாலும் இது அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு மிகப்பெரிய சுமையை ஏற்படுத்தும். அரசாங்கத்திற்கும் வந்து இப்போ ஒரு 300 கோடிக்கு ஒரு எஸ்டிமேட்னா அதை திருப்பி ரிவைஸ் பண்ணால் அது மக்களுடைய வரிப்பணமும் அதிக செலவாகும். அதனால் இது உற்பத்தியாளர்கள், அரசு, ஒப்பந்ததாரர்கள் எல்லாருக்குமான ஒரு நல்ல முடிவை அரசு எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்து இன்று உங்கள் வாயிலாக இதை அரசுக்கு தெரிவிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இவர் மாநில அகில இந்திய கட்டண சங்கத்தினுடைய மாநில தலைவர். இந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 50 மையங்கள் இருக்குது. 50 மையங்களுக்கு தலைவர் இவர். அகில இந்திய கட்டுநர் சங்கத்தினுடைய தமிழகம், புதுவை, அந்தமான் மாநிலங்களுடைய தலைவர் திரு ஐயப்பன். அவருடைய கருத்துக்களை கேளு.
இந்த அகில இந்திய கட்டுநர் சங்கத்தில் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள், பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள், பிரைவேட் இன்ஜினியர்ஸ், இந்த கட்டுமானத்திற்கு சப்ளை செய்கின்ற அனைத்து ட்ரேடர்ஸ் எல்லாரும் இதில் மெம்பராக இருக்கிறார்கள்.
அப்படி போய் நின்று எடுங்க எடுங்க.
தமிழ்நாடு அளவில் 9,000 பேர் இருக்கின்றோம். இவர்கள் அனைவரும் கட்டுமான சங்கத்தை சார்ந்த கட்டுமான வேலைகளை சார்பாக இருக்கின்றவர்கள். இந்த கனிமப் பொருட்களின் விலை ஏற்றத்தினால் இவர்களுடைய வேலை நிறுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது, நிலைமை ஏற்படுகிறது. அதன் காரணமாக இந்த ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் அவர்களிடையே வேலை செய்கின்ற தொழிலாளர்கள், இந்த பொருளை ட்ரேடர்ஸ் இருக்காங்க, அவர்களிடம் இருக்கின்ற அவர்களுடைய சார்பாக இருக்கின்ற பொதுமக்கள் அனைவருமே இந்த விலையேற்றத்தினால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். முக்கியமாக ஒப்பந்தக்காரர்களும் தொழிலாளர்களும் நாங்கள் எல்லாரும் வெளியூர் வட மாநிலத்தினுடைய தொழிலாளர்களை ஒப்பந்தம் செய்திருக்கின்றோம். அவர்கள் தான் எங்கிட்ட தொடர்ந்து இருக்கின்றார்கள். இந்த வேலை கனிமப் பொருள் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் விலையேற்றத்தினால் நாங்கள் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்கின்றது. வேலை நிறுத்தத்தினால் தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படும் என்பதை முக்கியமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து ஒப்பந்தங்களும் நிப்பாட்டினால் பொருளாதாரமே ஒரு பாதிக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு மட்டுமல்ல அரசிற்கும் ஏற்படும். அதனால் முதல்வர்கள் இதை தீவிரமாக ஒரு தீவிரத்தை எங்களுடைய சிரமத்தை உணர்ந்து ஒரு தீவிரமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர் கூட்டமைப்பினுடைய மாநில தலைவர். m sand உற்பத்தி அதிகமானவுடன் தமிழ்நாடு அரசு இந்த 2-3 ஆண்டு காலத்தில் நிறைய தளர்வுகளை ஏற்படுத்தி நிறைய m sand உற்பத்தி நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். உருவாக்கப்பட்ட m sand நிறுவனங்களும் விலையை ஏற்றி மிகவும் சிறு சிறு வீடு கட்டுபவர்கள், பொதுமக்கள் இந்த விலையேற்றத்தில் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இது அரசனுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த விலையேற்றத்தை தடுத்து நிறுத்தி பொதுமக்களையும் ஒப்பந்தக்காரர்களையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் கல்குவாரி உற்பத்தியாளர்களுக்கும் இருக்கிறது என்பதை இதன் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறோம்.
சார், அந்த உற்பத்தியாளர் சங்கம் அவங்க என்ன சொன்னாங்க? நீங்கள் சொல்லும்போது அவங்க ஏதாவது பதில் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க அந்த உற்பத்தியாளர் சங்கம்?
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து ட்ரோன் வச்சு அளக்குறாங்க, எங்களுக்கு வந்து அளவு அதிகமாகுது, ஃபைன் போடுறாங்க, எங்களால் கரண்ட் பில் கட்ட முடியல, ப்ரொடக்ஷன் காஸ்ட் எங்களுக்கு அதிகமாகுது, 8 மணி நேரத்துக்குள்ளே நிறுத்த சொல்கிறாங்க, நைட்டில் அரைக்கூடாதுன்றாங்க, அதனால் எங்களால் இது பண்ண முடியலன்னு அவங்க சொல்கிறாங்க.
இதுக்கு தான் நாங்கள் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கேட்டுருக்கோம்.
இதுக்கு தான் ஒரு ரெகுலர் அத்தாரிட்டி வச்சுட்டா ஒரு ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நீதிபதியில் பொண்ணு ரெகுலேஷன் அத்தாரிட்டி வந்துடுச்சுன்னா எல்லா சைடுமே அது பேலன்ஸ் பண்ணிக்குவாங்க, பேலன்ஸ் பண்ணி போயிடுவாங்க.
அவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் பேசி ரெகுலேட்டரி அத்தாரிட்டி வேணும்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருப்பவர் இருக்கின்ற அண்ணன் ஏவாவேல் அவர்கள் பதவியேற்றதுக்கு பிறகு இந்த 2 ஆண்டில் m sand மேனுஃபேக்சரிங் கம்பெனி நிறுவனங்களுக்கு தட்டுப்பாடே இல்லாமல் மாதா மாதம் அனைத்து நிறுவனங்களுக்கும் பொதுப்பணித்துறை பர்மிஷன் கொடுத்து நிறைய நிறுவனங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் விலையேற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே இது அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.